ஹலோ, வணக்கம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமரை வாசித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சீரிஸோட பர்பஸ் என்னது அப்படின்னு பார்த்தா, my portfolio versus mutual fund. அதாவது நம்மளோட போர்ட்ஃபோலியோ அப்படிங்கிறது நம்ம வந்து சில ஸ்டாக்ஸ்களை செலக்ட் பண்ணுறோம் ஒரு அமௌண்ட்டுக்கு. அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம டாப் mutual fund, அதாவது சிறந்த மியூச்சுவல் ஃபண்டுக்கும் நமக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்குது, நம்ம நல்லா பண்ணுறோமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வந்து செக் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த வாரத்துக்கான வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க.
ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு 24வது வாரத்தில் நம்ம இருக்கிறோம். நம்ம சீரிஸோட 24வது வாரம். இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஹை லெவலில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டீப்பராக ஸ்டாக் லெவலாக பார்க்கலாம். மொதல் ஹை லெவலில் நம்ம பார்க்கும்போது இதுதான் நம்ம 24 வாரத்தில் என்ன நடந்துச்சு அப்படிங்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஓவரால் சம்மரி மாதிரி. ரொம்ப நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்தே நிஃப்டி கீழே தான் போய்கிட்டு இருந்துச்சு ஸ்டாக் மார்க்கெட்டு. அதுக்கப்புறம் திருப்பி அது பவுன்ஸ் ஆகி திருப்பி வந்து ஒரு கடைசி ஒரு 4-5 வாரமாக வந்து மேலே நோக்கி போய்கிட்டு இருக்குது. இப்போ கடைசி 2 வாரத்தில் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் வந்து இதாக இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ இருக்க இந்த வாரத்துக்குள்ளே ரிட்டர்ன் பார்த்தோம் அப்படின்னா 11.4. அதுக்கப்புறம் நம்மளோட ரிட்டர்ன் போர்ட்ஃபோலியோ. அப்புறம் mutual fund பார்த்தோம் அப்படின்னா 3.5 வந்து இருக்குது. இது வந்து டாப்பான mutual fund வந்து நம்ம சூஸ் பண்ணி வச்சுக்கிறோம். நிஃப்டி இது வரைக்கும் எவ்வளோ மூவ் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா மொத்தமே 1% தான். நம்ம வாங்கினது இதுலேருந்து ஒரே 1% தான் அது வந்து பாசிட்டிவ் ஜோனுக்கு வந்துருக்குது. இதே சமயத்தில் நம்ம வந்து பண்ண அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாம் வச்சு நம்ம இப்போ 11.4% வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதான் வந்து ஒரு ஹை லெவல். இது அகெயின் இது வந்து டேபிள் மாதிரி அந்த சார்ட்டில் போட்டிருக்கிறது தான் இதுலேயும் இருக்குது எல்லாமே. அப்புறம் நம்ம எத்தனை வாரம் வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்டை வந்து பீட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்கு. 24வது வாரத்தில் இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது 17 வரும். 17 7 வாரம் நம்ம வந்து பீட் அந்த மியூச்சுவல் ஃபண்டை வந்து நம்ம பீட் பண்ணலை. எதுக்கு அப்படின்னா ஆரம்ப காலத்தில் வந்து நம்ம ஃபஸ்ட்லேருந்தே நம்ம மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து ஆவரேஜ் பண்ணுறோம். நம்ம வந்து போர்ட்ஃபோலியோவில் வந்து அப்படி பண்ணலை. டிசம்பர் 15 வாங்கினதுக்கப்புறம் கடைசியாக ஒரு ஏப்ரல் கிட்ட தான் வந்து நம்ம வாங்கினோம். ரெண்டாவதாக ஒரு 4-5 மாதம் 5 மாதம் கேப் விட்டு நம்ம வந்து அதிகமாக வந்து இதை மாதம் மாதம் போடுறது கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு வந்து இதாக இருந்துச்சு. அடுத்தது நம்ம ஹோல்டிங் போய் பார்க்கலாம். ஹோல்டிங்கில் வந்து நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் எல்லாமே இருக்கும். இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா இதில் புக் பண்ணியிருக்கோம் சில ப்ராஃபிட்ஸு, அதனால் உங்களுக்கு கம்மியாக காட்டலாம். இது ப்ரீசியஸ் மெட்டல் 14%. நம்ம அதை அவ்வளோ தூரம் நம்ம அமௌண்ட் போடலை. போர்ட்ஃபோலியோவில் மொத்தமே 1.3% தான். அதுக்கப்புறம் இண்டிசஸில் இன்னும் அந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிக்கல. ஏன்னா நம்ம அவ்வளோ தூரம் நம்ம பணமும் போடலை, ஆவரேஜும் பண்ணலை. ஸ்டாக்ஸில் தான் முக்கால்வாசி இருக்குது. அதுலேயும் பார்த்தா நம்ம மிட் கேப் நிறையவும், ஸ்மால் கேப் ரொம்ப ரொம்ப கம்மி, ஒன்றோ ரெண்டோ தான் நம்மகிட்ட இருக்கும் ஸ்டாக்கு. அப்புறம் லார்ஜ் கேப் வந்து ஒரு கொஞ்சம் இருக்கும். அது லார்ஜ் கேப் என்ன அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் பேங்கிங் ஸ்டாக்கும் ஐடி ஸ்டாக்கும் வந்து கொஞ்சம் லார்ஜ் கேப்ஸ் நிறைய இருக்கும். இதை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க, நம்ம கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய top mutual fund Motilal Oswal mid cap 60% கொடுத்துச்சு நம்ம ஆரம்பிக்கக்கூடிய காலத்தில். HDFC top 100 fund அது 15%, பந்தன் பேங்கு ஸ்மால் கேப்பு 51% கொடுத்துருந்துச்சு நம்ம ஆரம்பித்த ஸ்டேஜ். அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து மேலே இருக்குது, நம்ம பழைய வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் இது வந்து நம்ம மாதம் மாதம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் போடுறோம். அப்போ தான் நம்ம வந்து அதை கேல்குலேட் பண்ண முடியும். இது வந்து மாதம் 1000 அப்படின்ட்டு 3க்கும் 3000 வரும். 3000 இன்ட்டு 12 மாதத்துக்கு 36,000. இதை நம்ம வந்து 1:10 ஸ்கேல் அப்படின்னு நம்ம வந்து செக் பண்ணுறோம். அப்படின்னா என்னென்னா 36,000 ஒரு வருஷத்துக்கு நம்ம இதை போடுவோம். நம்ம போர்ட்ஃபோலியோவில் வந்து நம்ம அதிகபட்ச அமௌண்ட் வந்து 3,60,000 வரைக்கும் நம்ம அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம வந்து ரெண்டையும் கம்பேர் பண்ணதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்காக அப்புறம் இது வந்து ஒரு டே லெவல்னு சொல்லலாம், இல்லை மந்த் லெவல்னு சொல்லலாம். மியூச்சுவல் ஃபண்ட்ஸு நம்ம ஆரம்பித்த காலத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஸ்டார்டிங் பாயிண்ட்டே 0.73 கிட்ட வந்துட்டு, ஏன் அப்படின்னா நம்ம முன்னாடி பார்த்தோம் நிஃப்டியே வந்து 1% வந்து நம்ம ஆரம்பித்த ஸ்டேஜ்லேருந்து இப்போ தான் 1% அப் ஆயிருக்குது. அதெல்லாம் முதல்ல வாங்கினதும் பார்த்தோம் -0.73 தான் வந்து மைனஸில் இருக்குது. ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. ஆனால் மிட் கேப்பை பார்த்தோம் அப்படின்னா -13.72% வந்து நமக்கு மைனஸில் தான் இருக்குது. அந்த இப்படி ஒரு இருக்கக்கூடிய சூழ்நிலையிலையும் நம்ம வந்து பாசிட்டிவ்ல 11.5% கிட்ட வந்திருக்கிறோம். இதுதான் வந்து எஸ்ஐபி மாரி நம்ம ஆவரேஜ் பண்ணுறதோட ஒரு பெஸ்ட்டான ஒரு இது, ஒரு நல்ல விஷயம் சொல்லலாம். அடுத்தால நம்ம இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்க்கலாம். என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படிங்கிறத முதல்ல சொல்லுவேன். டாடா மோட்டார்ஸ் வந்து நம்ம வந்து நிறைய வச்சுருந்தேன். ஒரு 100 யூனிட் கிட்ட வச்சுருந்தேன். அதில் வந்து 50 யூனிட் வந்து செல் பண்ணிட்டேன். அதனால் இப்போ வந்து அது ஓவரால் profit 2-3% கிட்ட தான் காட்டுது. நான் க்ளோஸ் பண்ண பொசிஷனை அதுக்கப்புறம் காட்டுறேன். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம இதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கு பார்த்தா சிஎண்டு, இது ஒரு மிட் கேப் ஐடி. கேபிஐ டெக்கு, இதுவும் ஒரு மிட் கேப் ஐடி. அதாவது ஐடியில் வந்து நான் மிட் கேப் ஆட் பண்ணவே இல்லை, எல்லாமே லார்ஜ் கேப்பாக தான் இருக்குது. இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் எல்லாம் இதாச்சு. அதனால் இந்த தடவை சைண்ட் அண்டு கேபிஐ டெக் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன், ரொம்ப கிடையாது. இப்போ அமௌண்ட்டை நம்ம கால்குலேட் பண்ணால் ஒரு 6,000 தான் இருக்கும்னு நினைக்கிறேன். 8,000 ரூபா கிட்ட வருது இது. அப்புறம் போன தடவையிலேருந்து இந்த மோதிலால் ஓஸ்வால் 100 9%க்கு மேலே இருந்துச்சு, இப்போ 7%. ஏன் இதை வந்து பர்டிகுலராக சொல்லுறேன் அப்படின்னா இதில் வந்து ஒரு பெரிய அமௌண்ட் நம்ம வந்து போட்டு வச்சுக்கிறோம். அதுக்காக இது வந்து தனியாக உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். ஏன்னா இது நல்லா மூவ் ஆச்சு அப்படின்னா நம்ம ஓவரால் போர்ட்ஃபோலியோவும் நல்ல இதாகும். இது ஒரு எதுக்கு அப்படின்னா ஃபாரின் போர்ட்ஃபோலியோவில் நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணணும் அப்படிங்காக நான் வந்து இது பண்ணேன். ஆனால் வந்து நான் இது எதிர்பார்த்த மாதிரி இது போல் நான் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு தான் சொல்லணும். இது வந்து நாஸ்டாக்கு மூவ் ஆகிறதுக்கு ஏற்றபடியே இது மூவ் ஆகும் அப்படின்னு நினச்சி வச்சேன். ஆனால் அது வந்து அதே மாதிரி மூவ் ஆகலை. இதுக்கு பதிலாக இன்னொன்று இருக்குது, ஃபேங் மஃபாங்குன்னு ஒரு ஃபண்ட் இருக்குது, MAFANG அப்படின்ட்டு. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா லோலேருந்து இது வரைக்கும் 34% கொடுத்துருக்கு, 34% கொடுத்துருக்குது. இது அதே நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அந்த அளவுக்கு மூவ் ஆகலை. இது நம்ம மூவ் ஆகலாம். ஆனால் என்னோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்னா நாஸ்டாக் மூவ் ஆகும்போது அதே அளவுக்கு எனக்கு வந்து மூவ் ஆகணும். ஆனால் அந்த இது வந்து பண்ணலை. சரி, எல்லாமே நம்ம தவறுலேருந்து தான் கற்றுக்கிடுவோம். அதை நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்தால பீஸை பற்றி நம்ம பெருசாக பேச ஒன்றும் இல்லை. எல்லாம் நம்ம வந்து கம்மியான அமௌண்ட் தான் வாங்கிக்கிறோம். அதில் பார்த்தோம் அப்படின்னா மிட் கேப் 150 -4 இருக்குது. அதை ஆவரேஜ் பண்ணதுக்கப்புறம் இதெல்லாம். அப்புறம் ஃபார்மா பீஸு கொஞ்சம் டவுனில் தான் இருக்குது. சில்வர் கோல்டு இது இன்னும் அதே ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. ஒரு கடந்த சில மாதங்களாக ரொம்ப ஏறிக்கிட்டு இருந்துச்சு, 27% வரைக்கும் போச்சு. இப்போ வந்து அது வந்து அப்படி மேலே கீழே மேலே கீழே போய்கிட்டு இருக்குது. profit இருக்கக்கூடியதுன்னு பார்த்தா பிடிசி, அது ஒரு இதான் சொன்ன ஒரே இது ஸ்மால் கேப்பு. இதை நான் வந்து இப்போ செல் பண்ணுற ஐடியா இல்லை. அப்புறம் சுந்தரம் ஃபைனான்ஸு, இதை வந்து நான் செல் பண்ணியிருக்கணும் முன்னாடியே ஒரு 20% மேலே போனப்போ பண்ணலை. அது திருப்பி 12% போயிட்டு திருப்பி இப்போ 18.7% கிட்ட போயிருக்குது. இதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் அடுத்த வாரம் அதோட மூவ்மெண்ட்டை பொறுத்து டிசைட் பண்ணுவேன். டாடா மோட்டார்ஸ் 12% இருக்குது. அதை விற்க ஐடியா இல்லை. ஏன்னா அது மொத்தமே நான் ஒன்று தான் வாங்கினேன். அது ஒரு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு டைமில் வாங்கியிருந்தேன். அப்புறம் டால்மியா பாரத், இதை வந்து நான் நெக்ஸ்ட்டு வரக்கூடிய வீக்கில் நான் ஒரு வேளை வைக்கலாம். ஏன்னா வந்து இது வந்து ஒரு குறுகிய நேரத்தில் வந்து ஒரு லாஸ்ட் 2 வீக்ஸில் வந்து ரொம்ப ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் வந்துருக்குது. இதை நான் வச்சுருந்தேன் அப்படின்னா இன்னும் கூட ஒரு 10% ஏறலாம். ஆனால் அது வந்து இன்னும் டைம் எடுக்கும். அதனால் பெசாட்டாக இதை புக் பண்ணிவிட்டு அதை ரொட்டேஷனில் வேறு ஒரு ஸ்டாக்ஸில் வந்து நான் போட்டுடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கிறேன். பாலிசி பஜார் கொஞ்சம் பாசிட்டிவ் ஜோனில் இருக்குது. இதையும் ஏன் சொல்லுதேன் பாலிசி பஜார்னா, பாலிசி பஜாரில் நம்மளோட அலோகேஷன் வந்து கொஞ்சம் அதிகம். அதனால் அது தனியாக உங்களுக்கு ஹைலைட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் இது எல்லாமே ஐடி ஸ்டாக் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ஆர்எஸ்ஐயில் கொஞ்சம் அப்பான இடத்துல தான் நின்றுட்டு இருக்குது. இது போன தடவை வாரத்தில் உள்ளோட கம்பேர் பண்ணும்போது எல்லாம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இருந்தாலும் அதை செல் பண்ணி செல் பண்ணி விற்றோம் அப்படின்னா short term capital gain tax வந்து அதிகமாகும், சார்ஜஸ்லாம் அதிகமாகும். அதுக்காக செல் பண்ணாமல் வச்சுக்கிட்டு இருக்கிறேன். அது இன்னமும் ஒரு வேளை கன்சால்டேட் ஆகி இன்னும் ஒரு மாதமும் 1.5 மாதம் கன்சால்டேட் ஆனாலும் அதுக்கப்புறம் வந்து அதோட இன்னும் ஒரு சரியான க்ரோத் இருக்குது. அதனால் வந்து அதை விற்று விற்று வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு அதை நான் வந்து புக் பண்ணாமல் இருக்கிறேன். ஏன்னா டாடா எக்ஸலும் எல்டிஏ மைண்ட்ரியும் ஏற்கனவே வந்து அதை பண்ணிட்டேன், செல் பண்ணிட்டு புக் பண்ணிட்டேன். அதனால் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ் பண்ணாமல் வச்சுருக்கேன். இன்னும் ஒரு ஸ்மால் ஸ்டாக் நம்ம வாங்கிக்கிறோம் இந்த தடவை. Small cap Shakti sugar Orient. இது வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஒரு 8-9 வருஷம் முன்னாடிலாம் வாங்க ஆரம்பிச்சையில் முதல்ல உள்ள ஸ்டாக்ஸ் இதெல்லாம். இதில் தான் நான் வந்து ஃபஸ்ட் profit பார்த்த டைமு. இது ஒரு ரொம்ப பெரிய அமௌண்ட்டு போடலை, இதுவும் ரொம்ப கம்மியாக போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா இது வந்து ஒரு ஸ்மால் கேப்பு என்னதான் இருந்தாலும்.
ஓரியன்ட் சிமெண்ட் நல்ல ஒரு பேட்டர்னில் இருக்குது, இருந்தாலும் அது ஸ்மால் கேப்னால கம்மியான அமௌண்ட் போட்டுக்கிறேன். சக்தி சுகரு அது ஒரு பவுன்ஸ் ஆகி பவுன்ஸ் ஆகி வரக்கூடியது. இப்போ லோவர் எண்ட்லேருந்து இப்போ அப்பர் எண்டு போய்கிட்டு இருக்குது. அதனால் அது ஒரு கொஞ்சோண்டு வாங்கி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ண பொசிஷன்ஸ் வந்து நம்ம பார்க்கலாம். க்ளோஸ் பண்ண பொசிஷன்ஸ் பார்த்தா இது வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணது இதுதான். இதில் வந்து பவர் இந்தியா நம்ம வாங்கி ஒரு 2 வாரத்துலேயே நம்ம வந்து புக் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். புக் பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக புக் பண்ணது டாடா கன்சியூமரு. டாடா கன்சியூமரே பார்த்தோம் அப்படின்னா இதுலேருந்து இன்னும் ஒரு இப்போ இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இன்னும் ஒரு 10% கூட வந்திருக்கும். பவர் இந்தியா ரொம்பவே மேலே போயிடுச்சு. நம்ம வாங்கி விற்றதே 14,800. அதுக்கப்புறம் 2 தடவை அது வந்து 10,000 கிட்ட 10,000 11,000 வந்துட்டு திருப்பி இப்போ 17,000 வந்து கிட்ட போயிருக்குது. இதான் வந்து அதோட இது. ஆனால் நம்ம வந்து அந்த டைமில் ஒரு ஷார்ட் டைமாக உள்ளே என்ட்ராகி 13 என்ட்ராகி ஒரு 1,800 ரூவா profit டில் வெளியே வந்துட்டோம். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து சொல்கிறேன், இந்த ஒரு 4-5 மாதத்தில் அது வந்து 2 தடவை 11,000க்கு கீழே போயிட்டு திருப்பி வந்து இப்போ 17,000த்தில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. LTM entry IT stock already சொன்னது தான். அது ஒரு 22.5% கிட்ட வந்துருச்சு. இதுக்கு மேலே சரி போதும்னு சொல்லிட்டு அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். அப்புறம் டாடா எக்ஸல் பார்த்தோம்னா 24.65%. இது ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயே நம்ம வந்து உள்ளே என்ட்ராகி வெளியே வந்துட்டோம். அதனால் இது ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் கன்சால்டேட் ஆகலாம், எல்லாம் சைடு டவுனில் வந்துட்டு திருப்பி மேலே ஏறலாம். சரி, அது இன்னொரு திருப்பி தேவைப்பட்டால் என்ட்ரு ஆகிக்கலாம். இப்போதைக்கு 22-24% வெளியே வந்துட்டேன். டாடா மோட்டார்ஸ் 13% வெளியே வந்திருக்கேன். இது வந்து எதுக்கு அப்படின்னா அது வந்து கொஞ்சம் அதிகப்படியான அமௌண்ட் நம்ம வந்து இந்த ஒரு ஸ்டாக்கில் போட்டிருந்தோம். அதனால் ரொம்ப வச்சிருக்க வச்சிருக்க ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். இப்போ ஆட்டோ ஸ்டாக்ஸுமே பார்த்தோம் அப்படின்னா அப்பர் ரெண்டில் தான் இருக்குது. திருப்பி கன்சால்டேட் ஆகலாம். அதனால் வந்து 50% யூனிட் மட்டும் வச்சுட்டு மிச்சதெல்லாம் வந்து செல் பண்ணிட்டேன். கொச்சின் ஷிப்யார்டு இது வந்து டிஃபென்ஸ் செக்டார் சம்மந்தப்பட்ட ஸ்டாக்ஸ்லாம் நிறைய ஏறுச்சு. அதில் வந்து இதுவும் ஒன்று. இது பராசு, அப்புறம் பாரத் டால்மியா டைனமிக்ஸு, இன்னும் இதுமாரி இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஏறுச்சு. அப்போ அது ஏறும்போது இதுவும் ஏறிச்சு. அப்போ நான் அதனால் இது நம்ம ஸ்டாக்ஸும் வந்து ரொம்ப நாளாக ஏறாமல் இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் அந்த பேட்டர்ன்லேருந்து திருப்பி வந்து ஒரு நல்ல ஒரு அப்வர்ட் மூவ்மெண்ட் கொடுத்துச்சு. அப்போ 30% கிட்ட வந்ததுக்கப்புறம் அதையும் நம்ம வந்து செல் பண்ணிட்டோம். இது செல் பண்ணதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு அடுத்த நாளே ஒரு 6-7% இறங்கி அதுக்கப்புறம் இப்போ கன்சால்டேட் ஆக ஆரம்பிச்சிருக்குது. இனியும் வந்து அது மேலே போகலாம். ஆனால் எனக்கு 30% போதும், அதனால் அதை வெளியே வந்துட்டேன். ஓவராலாக நம்ம வந்து ஆவரேஜ் பர்சன்டேஜ் பார்த்தோம் அப்படின்னா 20% வந்து காட்டுது. புக் பண்ண என்ன ரேஞ்சில் நம்ம புக் பண்ணியிருக்கோம், இந்த ரெண்டுமே 13 13ல் புக் பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் ஓவராலாக நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன். இந்த அமௌண்ட்டு நம்ம செல் பண்ண வேல்யூ எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட இந்த 18,737 ரூபா நம்ம புக் பண்ண profit வந்து கிட்டத்தட்ட 16% வந்து கொடுக்குது. இதில் சார்ஜஸ் வந்து நாங்கள் இன்க்ளூட் பண்ணல, வரக்கூடிய காலத்தில் பண்ணேன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் பண்ண ஆரம்பித்தேன், அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கன்ஃபியூஷனாக கொடுக்கும். அதுக்காக நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு 18,737 அப்படிங்கிறது நம்ம புக் பண்ண profit. அந்த profit அமௌண்ட் தான் வந்து நம்ம மேலே வந்து இதில் போட்டிருப்போம்.
இங்கே ரியலைஸ்டு profit அண்ட் லாஸ் அப்படிங்கிறதுல இதுக்கு முன்னாடி இங்கே ஃபார்முலா யூஸ் பண்ணியிருந்தேன், அது டேரெக்டாக அங்கே ஃபெச் பண்ணுற மாதிரி. ஆனால் இது நான் அங்கே அட்ஜஸ்ட் பண்ணேன் அப்படின்னா எல்லா வீக்லையுமே சேஞ்ச் ஆச்சு. அதனால் இப்போ வந்து அதை காப்பி பேஸ்ட் பண்ணி அதை வேல்யூவாக வந்து என்டர் பண்ணி வச்சுக்கிறேன். இதில் ஒரு விஷயம் பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து அமௌண்ட் வந்து நம்ம போன தடவையோட குறைஞ்சிருக்கும். 3.17 தான் நம்ம இப்போ இன்வெஸ்டட் அமௌண்ட் வந்து இருக்குது. இதில் பார்த்தோம் அப்படின்னா நம்ம டோட்டலாக நம்ம சொல்லியிருந்த மாதிரி அப்போ 3.6 லேக் வரைக்கும் நம்ம வந்து இந்த இயருக்கு வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அதை வச்சு தான் நம்ம வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம வந்து எடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம காட்டணும். அதில் வந்து நம்ம இப்போதைக்கு இவ்வளோ தான் வச்சுக்கிறோம். அது போக இந்த அமௌண்ட் நம்ம profit அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி திருப்பி மைனஸ் இது பண்ணி வச்சுக்கிறேன். இந்த அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் நம்ம இன்னும் இவ்வளோ கேஷாக நம்ம வந்து நம்ம கையில் இருக்குது அப்படிங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட 61,000 ரூபா நம்ம வந்து இன்னும் ஃபண்டை வந்து அலோகேட் பண்ணாமல் வச்சுக்கிறோம். அது இன்னும் டைம் வந்து இருக்குது. நான் தேவைக்கு ஏற்றபடி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னுக்காக வச்சுக்கிறேன். ஏன்னா இப்போ தான் வந்து சரியான ஒரு புல் இது வந்துருக்குது. இப்போ ஒரு மாதம் அடுத்த ஒரு மாதம் கொஞ்சம் கீழே அன்றைக்கி இன்னும் போகலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட இது. அது முக்கியமாக ஐடி அதேமாதிரி ஸ்டாக்ஸ்லாம். அதனால் அது தேவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்காக நான் வந்து அதை வச்சுக்கிறேன். இன்னும் ஃபார்மா சைடு வந்து நான் இன்னும் அதிகமாக ஸ்டாக்ஸ் போடலை, அதுக்காக அதையும் போடணும் அப்படிங்கிறேன். இன்னமும் வரக்கூடிய profit ஐ கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ தான் ஸ்டெபிலிட்டி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறது. இதுதான் இப்போதைக்கு உள்ள பிளானு. என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து வாங்கலாம் அப்படிங்கிறத வந்து நான் இப்போ இந்த வாரத்துக்கு ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது வந்து ஒரு வேளை ஏதாவது நல்ல ஸ்டாக்ஸ் நல்ல பேட்டர்னில் இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த 61,000 வந்து நான் அதுக்கு ஃபண்டு வந்து சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இதுதான் இப்போதைக்கு உள்ள இந்த வாரத்துக்கான அப்டேட்டு. ஒரு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.